மறுமையினால் நெருங்கி வந்தால் நானும் நீங்களும் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் அல்லாஹுவை சந்திப்பதற்கு தயாரா அல்லாஹுவை சந்திப்பதற்கு தயாரா ரப்புல் ஆலமின் அல்லாஹு ஜெல்லு வருவானே சுல் அரிஷில் அரிசுக்கு சொந்தக்காரன் அத்தனையும் செய்யக்கூடியவன் அவன் நாடியதையெல்லாம் செய்யக்கூடியவன் வந்து நிற்கிற நேரம் நாங்கள் எல்லாம் இருப்போம் அருமையாலே இசலாத்து வசலாம் நான் பேசி எந்த வார்த்தையும் கலக்கப்படாது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனையுமே சொன்ன ரசூலுல்லா நீங்கள் நினைக்கிறீர்களா இவைகளெல்லாம் அமெரிக்காவுக்கு தெரியாதண்டு இதுவரைக்கும் நடந்த யுத்தம் இந்த யுத்தங்கள் எல்லாம் அமெரிக்கா வெற்றி பெற்றிருந்தாலும் இது மல் அம்மாவாக இருந்தால் இது கடைசி யுத்தமாக இருந்தால் அல்லாஹ் மீது ஆணையாக இந்த யுத்தம் முடிவில் மகதி அலை சலாத்து வசலாம் வந்தால் வல்லாகி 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 மேற்கத்திய நாடுகள் தோக்கும் இந்த யுத்தத்திலே அல்லாஹுடைய நல்லடியார்களே மேற்கத்திய நாடுகள் தோக்கும் இந்த யுத்தத்திலே உலகத்திலே கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு மாற்றம் வருகிறது முஸ்லிம் நாடுகள் எல்லாம் முதல் தடவையாக ஒன்று சேர்ந்து முஸ்லிம் உம்மாவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சீழே இருபத்தி நாலு நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிற கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டமாக அவர்கள் ஒன்று சேர வேண்டும் எண்பது கொடிகளில் ஒன்று சேர்க்கப்பட வேண்டும் இவைகள் எல்லாம் நடக்க இருக்கிறது இந்த யுத்தம் மிக பிரம்மாண்டமான யுத்தமாக வரப்போகிறது என்றும் சில கிறிஸ்தவ ஆய்வாளர்கள் பேசுகிறார்கள் என்ன உலகத்தின் அடுத்த உலக யுத்தம் வரப்போக என்று அச்சம் கொள்ளுகிற அளவுக்கெல்லாம் பேசப்படுகிறது அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்றால் நான் அவ்வளவு டீப்பாகப் போகவில்லை இவைகளெல்லாம் கல்பியலை வைத்து ரசுல்லா அடையாளம் காட்டப்பட்ட எந்த ஊரில் யுத்தம் நடக்கவில்லை சொல்லுங்கள் யகுதிகளோடு நீங்கள் யுத்தம் செய்யாமல் மறுமையினால் வராது மச்சிதல் அக்ஷாவை கைப்பற்றும் வரைக்கும் என்றார்கள் என்ற சொல்லலாம் இன்றைக்கு அதுக்கான யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டதா அது நடந்து கொண்டிருக்கிறதா எங்கள் கையிலே அக்ஷா வந்து அந்த அக்ஷா எங்கள் கையிலே இருக்கும் வரைக்கும் இருக்கிற நேரத்தில் தான் மறுமையினால் வரும் அப்படி என்றால் அல்லாகுடைய நல்லடியார்களே ரசூலுல்லா சொன்ன துருக்கியிலே அங்கே யுத்தம் ஆரம்பிக்கப்படுகிறது ஷாம்லே அங்கே யுத்தம் ஆரம்பிக்கப்படுகிறது என்றால் கடைசி எப்படி அமையும் தெரியுமா சிரியாவுடைய படை கிறிஸ்தான் இருந்து அப்படியே வருவார்கள் தஜ்ஜால் வெளியே வந்து விட்டான் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே வந்து பார்த்தால் அது பொய்யான செய்தி அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு இருக்கிற நேரம் திடீரென்று ஒரு தகவல் வரும் நிஜமாக தஜ்ஜால் வெளிவந்து விட்டான் குராசான் பகுதியிலே அதாவது ஈராக் போன்ற பிரதேசத்தில் இருந்து அவன் வெளியாக வெளியே வருவான் வெளியே வருகிற நேரம் யகூதிகள் எல்லோரும் கிங் ஆஃப் பீஸ் அவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் தெஜாருடைய பின்னணியிலே அந்த நேரத்திலே தான் இமா அலிஹி சலாத்து வசலாம் இருப்பது ஷாமிலே சிரியாவிலே திமிஷ்கிலே பசராவிலே பசராவுடைய கிழக்கு பகுதியிலே தமஸ்கஸ் உடைய கிழக்கு பகுதியிலே வெள்ளை மினாராவில் சுபக தொழுவிக்காக வேண்டி ஆயுத்தப்படுகிற நேரம் அந்த நேரத்தில் ஈசபனு மரியம் மறிய முடியாமல் நீசா அழகிசலா தூவசலாம் வானவருடைய ரெக்கையிலே அப்படி இந்த பூமிக்கு இறக்கப்படுவார் ரசூலுல்லா அடையாளம் காட்டினார்கள் மிக தெளிவாக அடையாளம் காட்டினார்கள் அவர் வர்ணனின் ஆடை அணிந்திருப்பார் அவருடைய தலையிலே முத்து முத்தாக வேர்வைகள் இருக்கும் அவர் கொண்டையை சாத்தினால் அப்படியே வேர்வைகள் கீழே கொட்டுமன்றார்கள் தலையை உயர் நிமித்தினால் அது முத்து முத்தாக தெரியும் என்றார்கள் அவர்கள் வந்து பசராவில் இறங்குவார்கள் இதுவும் ஷாம் அல்லாவுடைய நல்லடியார்கள் ஷாமில் இறங்குவார்கள் இறங்கின உடனே இந்த உம்மத்து ஈசா மரியம் ஈசா அலை இசலாத்து வசலாம் அவர்களை இமா மகதி அலை இசலாத்து வசலாம் அவர்கள் கண்டு கொள்வார்கள் சொல்லுவார்கள் ஈசா நீங்கள் தொழுவிக்க வேண்டும் என்பார்கள் அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார் இந்த உம்மத்துக்கு தலைமை தாங்குவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமேன் என்னை தேர்ந்தெடுக்கவில்லை இந்த உம்மத்துக்கு நீங்கள் தலைவர் என்பார் நீங்கள் தலைவர் நீங்கள் தான் தொழுவிக்க வேண்டும் என்பார் இமாமகதி ஒரு நபி அல்ல இமாம் அகதி ஒரு நபி அல்ல தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அதிகமானவர்கள் பிழையாக புரிந்திருக்க அவர் ஒரு ஜனாதிபதி அவர் ஒரு ஜனாதிபதி நேர்வழி காட்டப்பட்ட ஒரு ஹலீஃபா அதுதான் அவருக்கு வகையும் வராது அவர் குருவான பின்பற்றுவார் புதுசாக அதையும் சொல்ல மாட்டார் அவருக்கு வேற எதுவும் கொடுக்கப்பட்டிருக்காது அவர் ஒரு நேர்வழி பெற்ற ஒரு ஜனாதிபதி ஈசா நபி ஒரு நபி ஆனால் அவர் சொல்லுவார் இந்த உம்மத்துக்கு நீங்கள் தலைமை தாங்க வேண்டும் சுபகு ஜமாத்து நடத்தப்படும் அதற்கு பிறகு ஈசா நபி யுத்தத்துக்கு தலைமை தாங்குவார் யுத்தத்துக்கு தலைமை தாங்குவார் அல்ல அப்படி நல்லடியார்களே அந்த நேரத்தில் பதறுவான் அவர் ஷாமில் இருந்து பலஸ்தீனத்துக்கு வரைக்கும் போவார் சிரியாவிலிருந்து பக்கத்து நாடு பசரா அதுக்கு கீழே இப்படி வந்தால் பாலஸ்தீனம் மெப்பை எடுத்து கொஞ்சம் பாருங்கள் பாலஸ்தீனம் ஜோதான் லெபனான் இந்த பகுதிகளை கொஞ்சம் பாருங்கள் ரசூல்லா சொன்னார்கள் பக்கத்திலே தச்ஜால் வந்திருப்பான் இவர் படையோட போவார் போனால் உப்பு கரைவது போன்று தண்ணியிலே உப்பு கரைவது போன்று தஜ்ஜால் ஈசபின் மரியத்தை கண்டால் கரைந்து விடுவார் பாபு லூத் பலஸ்தீனத்துடைய பாபு லூத் என்று சொல்லக்கூடிய இடத்திலே தஜ்ஜா அவர்கள் கொள்வார்கள் என்றார்கள் ரசூல் செல்லாலை அல்லம் இது கங்கால் மருமையுடைய நிகழ்வுகளை ரசூல்லா விவரித்தார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்று சொன்னால் நானும் நீங்களும் மருமை நெருங்கிவிட்டது என்று உணர்வை எடுக்க வேண்டும் தான் அல்லாவுடைய துதர் அடையாளங்கள் சொன்னார்கள் எல்லாம் சிந்தித்து பார்த்து எங்களுடைய கல்விகளிலே நெருப்பு வருகிற நேரம் இந்த உம்மத்து கொண்டு சேர்ந்து அழுது புலம்பி தௌபாவிலே ஈடுபட்டார்களே இந்த மாதிரி சம்பவங்கள் கேள்விப்படுகிற நேரம் என்னுடைய நிலைமை என்ன இந்த துனியாவுடைய வாழ்க்கை அற்பமான வாழ்க்கை இவைகளை எல்லாம் இவைகளையெல்லாம் விட்டு மருமையுடைய வாழ்க்கைக்கு போகிற நேரம் அல்லாஹ் அல்லாஹு அரசுக்கு சொந்த சொந்தக்காரன் வந்து என்னை பேசுகிற சொல்லுகிற நேரம் எனக்கு அருமையாளை இஸ்லா துவசலாம் ஓடு என்னால் சொர்க்கத்தில் வாழ்வதற்கான அவகாசம் கிடைக்குமா இவருடைய அன்பு சகோதரர்களே இதை சிந்தித்து பார்ப்பதற்காக இரண்டாவது இந்த உரையை நாங்கள் நிகழ்த்தினோம் இந்த உரையை ஏன் நிகழ்த்தினோம் தெரியுமா மறுமை நெருங்கி விட்டது என்ற உணர்வு எனக்கும் உங்களுக்கும் வருகிற நேரம் என்னுடைய தொழுகை இன்னும் இன்னும் பக்குவமாக்கப்படும் என்னுடைய தர்மங்கள் அதிகமாக்கப்படும் நானும் நீங்களும் இன்னும் பேணுதலாக நடக்க ஆரம்பிப்போம் அதற்காக வேண்டித்தான் மறுமை அடையாளங்கள் என்ற சொல்ல போட்டார்களே தவிர மறு

என்று தெளிவான ஒரு ஹதீஸ் வந்தது எப்படி சொன்னார்கள் தெரியுமா பாரசீக மன்னருடைய பாரசீக மன்னருடைய அந்த பணம் இந்த அதாவது இஸ்லாமிய மார்க்கத்துக்காக வேண்டி செலவழிக்கப்படும் என்ற கண்ணு முன்னாடி செலவழிக்கப்பட்டது அதில் உமர் பின் ஹத்தா துளியையும் தொடவில்லை சுபஹான் அல்லாஹ் ஒரு எம்பையர் ஒரு ராஜ்யத்தை பார்த்து இதில் உள்ள கருவூலங்கள் அத்தனை அல்லாஹுடைய பாதைகளை ஃபீ சபையில் அல்லாவுடைய பாதையில் செலவழிக்கப்படும் என்றால் கண்ணு முன்னாடி அது நடந்தது என்றால் அவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அல்லாவுடைய உடையார்கள் அல்லாவுடைய தூதர் நாமசித்து பேசி அத்தனை வார்த்தைகளையும் கண்ணால் கண்டால் அவர்கள் அத்தனை உணர்வு பார்த்தால் இவைகள் எல்லாம் யாருக்கும் சந்தேகப்படாமல் உணர்வு இவைகள் அத்தனையும் இந்த சம்பவங்கள் அத்தனையும் என்னையும் உங்களை மறுமைக்கு தள்ளுகிறது என்றால் ரசூல்லா இசல்ல சொன்னார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் வருவான் சஃபா மலக்குமார்கள் எல்லாம் அணுவகுத்து நிற்பார்கள் நரகம் கொண்டு வந்து நிப்பாட்டப்படும் அல்லாஹு ரபுல் ஆலமின் எல்லோரையும் உண்டு சேர்த்து இருக்கிற நேரம் நாக்கி சூரு ஓசிகிம் இந்த ரப்பிகிம் சில மனிதர்கள் தலைகளை எல்லாம் குனித்து கொண்டிருப்பார்கள் ரப்பனா அபிசரனா யா அல்லா அத்தனையும் பார்த்து விட்டோம் அத்தனையும் கேட்டு விட்டோம் யா அல்லாஹ் சின்ன ஒரு அவகாசம் தந்து விட இறைவா சின்ன ஒரு அவகாசம் தந்து விட இறைவா நாங்கள் போய் எல்லாத்தையும் செய்துவிட்டு வருகிறோம் என்று கேட்பார்கள் அல்லாஹ் ஜெல்லஷ அனுபவத்தால் என்ன செய்வான் தெரியுமா பாவிகளை விலகி விடுங்கள் என்று அல்லாஹ் ரப்பலாலும் சொல்லுவாள் பாவிகளை வழங்கி விடுங்கள் நான் முஸ்லீம்கள் மீன்கள் எல்லாம் ஒரு பகுதியாகும் காஃபிர்கள் எல்லாம் இன்னொரு பகுதியாகும் அப்படியே விலகி விடுவார்கள் சூழலா சொன்னார்கள் யானப் சி யானப் சி யானப் சி என்னுடைய ஆன்மாவை என்னுடைய ஆன்மாவை என்று யா எல்லோரும் நிர்வாணமாக ஓடி அல்லாஹ்வுடைய சந்நினத்துக்கு நேரம் அல்லாஹ் ஜல்லஷானுத்தால் தீர்ப்பு கொடுப்பான் தனிப்பட்ட ரீதியிலே ஒவ்வொரு மனிதனுக்காக ஒவ்வொன்றாக துருவி துருவி விசாரித்து அல்லாஹு ரப்பலாலமின் தீர்ப்பு கொடுப்பானே அந்த சன்னிதானத்தை பற்றி எனக்கும் உங்களுக்கு என்றைக்காவது ஞாபகம் வந்தது உண்டா அல்லாஹுடைய நல்லடியார்களே அந்த சன்னிதானத்தில் நானும் நீங்களும் அல்லாஹுடன் பதில் கொடுக்க வேண்டுமே ரசூல்லாவுடைய முகம் அப்படியே செவந்து விடுமே அல்லாஹுடைய நல்லடியார்களே அவைகள் எல்லாம் சொல்லுகிற நேரம் பெருமானருடைய கடைசி நேரம் உங்களுக்கு நன்றாக தெரியும் எந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹுவை நெருங்கினார்கள் என்றால் ஆயிஷா ஆயிஷார்த்தியெல்லாம் அவர்கள் சொன்னார்கள் திங்கக்கிழமை சூரியன் உதித்தது சுபகு நேரம் ரசூலுல்லா அவர்கள் எழுந்த அவருடைய காலுக்கு கொஞ்சம் சக்தி கிடைத்தது வியாழக்கிழமை ராத்திரி ரசா வீட்டுக்கு வந்தவர்கள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு போகவில்லை சனிக்கிழமை திடீரென்று முழிச்சு பார்த்தார்கள் முர்ச்சி அடைந்தார்கள் முழிப்பார்கள் மூர்ச்சி அடைவார்கள் என்னுடைய வீட்டில் அப்படியே இருந்தது திடீரென்று ஒரு தடவை ரசூல்லா முழிச்சு பார்த்தார்கள் பார்த்து விட்டு கேட்டார்கள் ஆயிஷா வீட்டில் இருக்கிறது ஆயிஷா என்று கேட்டார் என் ஞாபகம் என்றால் ஆறு தீர்க்கம் இருக்கிறது என்று ஆயிஷா ரத்தியெல்லாம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூவர் சொன்னார்கள் ஆயிஷா எவ்வளவு ஆறு என்றார்கள் அப்படியா இது எல்லாம் அல்லாவுடைய பாதையில் கொடுத்து விடுவோமா ஐஷா இதை வீட்டில் வைத்துக் கொண்டு நான் எப்படி அல்லாவை சந்திப்பது ஐஷா சனிக்கிழமை தயாராகிறார்கள் எல்லாத்தையும் கொடுத்த ரசூல்லா இந்த உம்மத்துக்கு தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றிய ரசூல்லா வீட்டில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் கொடுக்கிறார்கள் ஐஷா ரதீனன் சொன்னார்கள் யார சூழல் கொடுத்து விடுவோம் யார் அசூல் கொடுத்து விடுவோம் என்றார்கள் கொடுத்து விட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆயிஷா ரதீனன் சொன்னார்கள் அவருடைய தலைவலை கூடியது மூர்ச்சி இடுவார்கள் திரும்பி பார்ப்பார்கள் வாசலுக்கு போக முடியாத அளவுக்கு இருந்தது வியாழன் இரவு வெள்ளி சனி ஞாயிறு போகவே இல்லை திங்கக்கிழமை அதிகாலை அல்லாவுடைய தூதர் திடீரென்று எலும்பி நின்றார்கள் எலும்பி நிற்கிற நேரம் அந்த மக்கள் எல்லாம் அந்த மக்கள் தொழுகைக்காக வேண்டி இருக்கிற நேரம் எங்களுடைய வீட்டுக்கும் பள்ளிவாசலுக்கும் ஒரே ஒரு திரைச்சீலை அகற்றி பார்த்த உடனே மக்கள் எல்லாம் சிரித்தார்கள் மதீனாவிலே அப்படிப்பட்ட ஒரு அமர்களும் அல்லாஹுடைய தூதர் குணமாகி விட்டார் அல்லாஹுடைய குணமாகி விட்டார் என்ற அந்த அமர்களும் பரவுகிற நேரம் அல்லாஹுடைய தூதர் கையை காட்டி இல்லை இல்லை சிரித்து விட்டே நான் தொழுகைக்கு வரவில்லை என்று கையை காட்டி வீட்டுக்கு வந்தார்கள் அதாவது என்னுடைய மடிக்கு வந்தார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் மேலைக்கு வருகிறது நேரம் வரவில்லை லுஹாவுடைய நேரம் அதிகாலை அதாவது சுபகுக்கு பிறகு லுஹாவுடைய நேரம் உதித்து கொண்டிருக்கிற நேரம் ரசூலுல்லா உடைய முகம் அப்படியே சுடுவது ஆயிஷா ரோதில் சொன்னார்கள் ஒரு பாத்திரம் பக்கத்தில் இருந்தது ரசூல்லா கையை விட்டார்கள் முகத்திலே அப்படியே அந்த பாத்திரத்தால் முகத்தை அப்படியே தடாவினார்கள் முகம் சூடாக இருக்கிறது அல்லாஹுடைய தூதருக்கு நான் அப்படியே ஓதி ஓடி அவருடைய மேலாத்தினையும் தடாவினேன் நான் தடாவிக்கொண்டே இருந்தேன் ரசூலுல்லாவுக்கு ஆயிஷா என்னுடைய கை அப்படியே ரசூல்லாவுடைய முகத்திலே ரசூல் சல்லா செல்லம் அப்படியே தண்ணீரிலே கையை விட்டார்கள் அப்படியே முகத்தை நளைத்தார்கள் ரசூல்லா கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிற நேரம் நான் அவருடைய மேலே அப்படியே துவாக்களை ஓதுகிற நேரம் ரசூல்லா என்னுடைய கையை பிடித்து வேண்டாம் என்றார்கள் என்னுடைய கையை பிடித்து வேண்டாம் என்றார்கள் ஓத வேண்டாம் என்றார்கள் ரசூல்லா நிருப்பாட்டினார்கள் அல்லாவுடைய தூதர் அவருடைய கடைசி நேரம் அது அது கடைசி நேரம் அவர் ஏன் என்னை நிப்பாட்டினார் என்பதை நான் புரிந்து கொண்டேன் அல்லாஹுடைய தூதர் ஒரு துவா கேட்டார்கள் அல்லாஹு மஹே இறைவா என்னை மன்னித்து விடு சப்தம் கேட்கவில்லை என் காதை கொண்டு போய் ரசூல்லாவுடைய வாயிலை நான் வைத்தேன் ரசூல்லா மூன்று தடவை கேட்டார்கள் அல்லாஹு மஹ்பிர்லி இறைவா என்னை மன்னித்து விடு என்று கேட்டார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே சிலாகித்து சொல்லக்கூடியவர் சொர்க்கவாசி என்ன கேட்டார் இறைவா நான் ஒரு அடியான் என்னை மன்னித்து விடு ரப்பே என்னை மன்னித்து விடு அவருடைய நாவா செய்கிறது நான் போய் மெல்ல அவருடைய சப்தத்தை கேட்கிறேன்

அல்லா உயர்வானவர்களோடு அல்லா என்று மூன்றாவது முறை சொல்லுகிற நேரம் விரல் அப்படி கீழே விழுந்து விட்டது இன்னாலில்லாஹி ஓ இன்னா இலை ஹிரா ஜோன் ஆயிஷா ரோதிலான் சொன்னார்கள் அதுக்கு பிறகு ர சுழுல்லாவுடைய எந்த அசைவும் ஏற்படவில்லை அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்றால் கடைசி நேரத்தில் ரசூலுல்லா கேட்டது நானும் நீங்களும் எனக்கும் உங்களுக்கும் எப்பொழுது மரணம் வரும் எப்பொழுது மறுமை வரும் என்று தெரியாது ஆனால் ரசூல்லாவுடைய ஒவ்வொரு பேச்சும் மறுமையுடைய அடையாளங்களும் எங்கள் கண்ணும் முன்னாடி நிகழ்த்து கொண்டு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கும் உங்களுக்கும் திடீரென்று மரணம் வந்தால் நானும் நீங்களும் எப்படி அல்லாஹு ஜல்ல ஷானுகோ தாலாவை சந்திக்க போகிறோம் அல்லாஹுடைய நல்லடியார்களே மரணத்துக்கு வயசு இல்லை எப்பொழுதும் வரலாம் எப்படியும் வரலாம்